srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 15/9/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை துவாதசி திதி இரவு 6:12 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை திரையோதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா திருவோணம் நட்சத்திரம் இரவு 6:47 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அவிட்டம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இரவு 6:47 வரை, அதாவது திருவோணம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு அதிகண்டம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 7:31 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஸ்ரவண விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. திருவோண நட்சத்திரம் என்பது இடம் பிடிக்கின்ற அந்த நாளிலே ஸ்ரவண விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது போக இன்னைக்கு என்ன கொடுத்திருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆவணி மாதத்திலே வரக்கூடிய திருவோண நட்சத்திர நாள் என்பதால் இந்த நாளினை ஓணம் பண்டிகை என்ற பெயரிலே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது போக இந்த நாளிலே வாமன ஜெயந்தி அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பா. இந்த நாளானது ஒரு பிரதோஷ நாளாகவும் அமைந்திருக்கிறது. ஸ்ரவண துவாதசி அப்படின்னு கொடுத்திருப்பா. இந்த துவாதசியிலேயே ஆவணி மாதத்திலே வரக்கூடிய துவாதசி என்பது மிகவும் சிறப்பு பெறுகிறது. அதுவும் அந்த ஸ்ராவண அப்படின்னு சொல்றா இல்லையா, இந்த ஸ்ராவண துவாதசியாக இது அமைந்திருக்கிறது. அதுபோக இன்றைய நாளானது ஒரு ஆவணி மாதத்திலே வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளாகவும் அமைந்திருக்கிறது. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நாளானது ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாகவே அமைந்திருக்கிறது. ஒரு வருஷத்துல பார்த்தோம்னா ஒரு 8 நாள் தான் ரொம்பவும் ஒரு அற்புதமான நாளாக அமைந்திருக்கும். அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு மிகச்சிறந்த நன்னாளாகவே அமைந்திருக்கிறது. ஒரு கிடைத்தற்கரிய நன்னாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆக இந்த நாளிலே நாம் எந்த ஒரு செயலை துவக்கினாலும் அதிலே நிச்சயமாக வெற்றியினை பெறுவோம். சார் இன்னைக்கு எனக்கு சந்திராஷ்டமமா இருக்கு அது இதுன்னெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இறைவனுடைய முழுமையான அருளை பெற்ற நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:01, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:06, சந்திர உதயம் என்பது பகல் 3:57, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 3:56 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:26 முதல் 6:01 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை 4:35 முதல் 6:06 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 12:03 முதல் 1:34 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 3:05 முதல் 4:35 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:33 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம். பகல் 10:51 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே நம்ம வந்து கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு என்ன கதையை பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, அறிவுரையால் என்ன பயன் அப்படிங்கிற ஒரு தலைப்புல தான் ஒரு கதையை பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு துறவி அப்படிங்கிறவர் வந்தாராம். எல்லோரும் அவரை சென்று ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டார்கள் அவரிடத்திலே. அவரும் நிறைய பேர் நிறைய அட்வைஸ்லாம் கொடுத்துட்டே இருந்தாராம். நிறைய ஆன்மீக சொற்பொழிவுகள்லாம் நிகழ்த்தி அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் சொல்லி இப்படித்தான் நடந்துக்கணும், இப்படி நடந்துக்க கூடாதுன்னு சொல்லி அறிவுரைகளை எல்லாம் சொல்லிக்கொண்டே இருந்தாராம். அந்த நேரத்திலே அங்கே ஒரு இளைஞன் அப்படிங்கிறவன் வந்தான். அந்த இளைஞன் வந்து நமஸ்காரம் பண்ணா, வணங்கினா, எல்லாம் பண்ணிட்டு, ஐயா, உங்களை போன்ற ஆன்மீக பெரியோர்கள் எப்பொழுதுமே அறிவுரைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள், ஆனால் இந்த மனிதர்கள் கேட்பது போல் தெரியவில்லையே. அவர்கள் இங்க வந்து கேட்கிற மாதிரி தலையை தலையை ஆட்டிட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல தவறுகளை செய்து கொண்டே தானே இருக்கிறார்கள், நிறைய தப்பு தவறுலாம் செஞ்சுட்டே இருக்கா, நீங்க இப்படி அறிவுரைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்களே, நீங்கள் மாத்திரமல்ல உங்களை போல் நிறைய ஆன்மீக பெரியோர்கள் இப்படி அறிவுரைகளை சொல்வதால் என்ன பலன் கிடைத்து விட போகிறது, எதற்காக நீங்கள் இப்படி அறிவுரைகளை சொல்லி உங்களுடைய எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் கேட்டானா. அதற்கு அவர் சொன்னாரா, இந்த ஊர்ல தான் நான் இன்னொரு 4-5 நாளைக்கு தங்க போறேன், நீ அதுவரை பொறுத்திரு, இந்த ஊரிலிருந்து நான் கிளம்பும் பொழுது அதற்கான விடையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா நீ எங்கிருந்து வர எப்படி வந்தேன்னு கேட்டாராம். அவன் சொன்னானா, நான் கொஞ்சம் தூரத்துல இருந்து தான் வரேன், நான் பக்கத்து ஊர்ல இருந்து தான் வரேன், நான் வரும்போது ஒரு குதிரையில தான் வந்தேன் அப்படின்னு சொன்னானாம். அப்படியா, குதிரையில வந்தியா, அந்த குதிரை எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அந்த வாசல்ல கட்டி போட்டிருக்கேன், அதை வந்து என்னால வந்து அதை பார்த்துக்காம இருக்க முடியாது, அந்த குதிரை மேல எனக்கு ரொம்ப பாசம்ங்கிறது இருக்கு அப்படின்னு சொன்ன உடனேயே, அந்த குதிரை மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கியா, சரி அதை போய் எதுக்கு ரோட்ல கட்டி போடுவானே, நீ நான் இந்த சத்திரத்துல தான் தங்கியிருக்கேன், இந்த சத்திரத்துக்கு பின்னாடி கொட்டகை இருக்கு, அங்க கொண்டு வந்து நீ அந்த குதிரையை கட்டி போட்டுட்டு நீ குதிரையையும் பார்த்துக்கோ, நீயும் இங்கேயே தங்கி இரு அப்படின்னு சொன்னாராம். அவனும் ஆக ஆசையோட அவன் மிகவும் விருப்பத்தோடு வளர்க்கின்ற குதிரை அல்லவா, அந்த குதிரையை கொண்டு வந்து பின்னாடி சத்திரத்து பின்னாடியே கட்டி போட்டுட்டு கொட்டகையில கட்டி போட்டுட்டு இவனும் அங்கேயே தங்கி இருந்தானாம். மறுநாள் பொழுது என்பது விடிந்தது.
இந்த துறவியானவர் அப்படியே தோட்டத்து பக்கம் புழக்கடை பக்கம் போனாராம். இந்த பையன் வந்தா இல்லையா, அந்த இளைஞன் என்ன பண்ணிட்டு இருந்தான், அந்த கொட்டகையை சுத்தம் பண்ணிட்டு இருந்தானா. ஏன்னு சொன்னா அந்த குதிரையானது சாணம் போட்டிருக்கு, அது போக அந்த சிறுநீர்லாம் கழிச்சிருக்கும் இல்லையா, அந்த இடத்தை அசுத்தம் செய்து வைத்திருந்தது. இந்த இளைஞன் வந்து அதையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருந்தான். இதையெல்லாம் பார்த்துட்டு துறவி சிரிச்சுட்டு அவர் போய் ஸ்நான அனுஷ்டானங்கள்லாம் பண்ணிட்டு மறுபடியும் தன்னுடைய வேலையை தொடர்ந்தாராம். மறுநாள் காலையிலும் அதே மாதிரி எழுந்து பார்க்கும் பொழுது இந்த இளைஞன் அதே வேலையை செய்து கொண்டிருந்தானாம். 2-3 நாட்கள் தொடர்ந்து பார்க்கும் பொழுது 4வது நாள்லயும் இந்த பையன் அதே வேலையே பண்ணிட்டு இருந்தானா. அப்போ அந்த பையனை கூப்பிட்டு கேட்டாராம், ஏன்பா நீ டெய்லி அதை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்க, ஆனால் அந்த குதிரை தொடர்ந்து அசுத்தம் செய்து கொண்டே இருக்கிறது, நீ ஏன் அது தொடர்ந்து அசுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்குல்ல, அப்புறம் ஏன் அதை போய் நீ சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவன் சொன்னானா, ஐயா உங்களுக்கு தெரியாது என்ன, அது எப்படி அசுத்தத்துல வாழும், அது அசுத்தம் பண்றதுங்கிறது அதனுடைய இயற்கை குணம், அது அசுத்தம் பண்ணிட்டே இருக்கு, இருந்தாலும் நான் அந்த இடத்த சுத்தமா வச்சுட்டு இருந்தா தானே அந்த குதிரையானது ஆரோக்கியத்துடன் இருக்க முடியும், அது சாணத்திலே படுத்து சாணத்திலே எழுந்ததுன்னா அதுக்கு உடல்நிலை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டானாம். அப்பொழுதுதான் இந்த துறவி சொன்னாராம், நீ கேட்ட கேள்விக்கும் இதிலேயே விடை என்பது இருக்கிறது. நீ என்ன கொஸ்டின் கேட்ட, நீங்கள் தொடர்ந்து அறிவுரைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள், ஆனால் இந்த மனிதர்கள் தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்களே அப்படின்னு தானே கேட்டேன். அந்த தவறுகளை செய்வது என்பது அது மனிதர்களுடைய குணம், அதை சரிப்படுத்த வேண்டியதுதான் எங்களுடைய குணம். எங்களை போன்ற ஆன்மீக பெரியோர்கள் அதனை தொடர்ந்து சுத்தம் செய்து கொண்டே இருக்கிறோம். நாங்கள் சொல்கின்ற அந்த அறிவுரைகளின் மூலமாக அவர்களுடைய மனதினை சுத்தப்படுத்துவதற்காக முயற்சிக்கிறோம். அவர்கள் இருக்கின்ற பகுதியை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால்தான் இது போன்று நாங்கள் இந்த ஆன்மீக அறிவுரைகளை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம்னு சொன்னாராம். இது சொன்ன உடனே அவனுக்கு புரிஞ்ச மாதிரி இருந்தாலும் அவன் தொடர்ந்து கேட்டானா, ஐயா இதற்கு தீர்வுதான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் என்ன பண்ணாரா, அந்த குதிரையினுடைய கட்டை அவிழ்த்து விட்டாராம். கட்டை அவிழ்த்து விட்டாலே இந்த குதிரை அப்படியே ஓடி போய் என்ன பண்ணுச்சு, அந்த பக்கம் வெளியில போய் தனியா அசுத்தத்தை பண்ணிச்சாம். அப்ப இவர் சொன்னாராம், பாத்தியா அந்த நீ வந்து அந்த குதிரை மேல ரொம்ப ஆசைங்கிறத வச்சுட்ட, அந்த பற்றுங்கிறத வச்சுட்டு நான் அந்த குதிரையை ரொம்ப நல்லா பாத்துக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல நீ சிரமத்தை இழுத்து போட்டுண்ட. அதே போல்தான் மனிதர்களும் தங்களுடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த ஆசை, அந்த தேவை, இதெல்லாம் இந்த ஆசைகளை வைத்துக் கொள்வதால் தான் தொடர்ந்து தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இந்த குதிரையை கட்டவிழ்த்து விட்டோமோ அதே போலவே இந்த ஆசைகளையும் கட்டவிழ்த்து விட்டால், இந்த ஆசைகள் எல்லாம் இல்லாம, இந்த காம குரோத லோப மோக மத மாச்சரியங்கள் இல்லாம மனதினை செம்மைப்படுத்தி கொண்டாலே ஆட்டோமேட்டிக்கா இந்த அறிவுரைகள் அப்படிங்கிறது அவர்களுக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னா, நமக்கும் என்ன ஆறுது, இந்த ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே இருக்கும் தானே. ஆசை இருப்பதால் தான் இந்த துன்பம்ங்கிறதே வர்றது. ஆனால் அது அளவிற்கு மிகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது எல்லாமே என்னதுன்னு சொல்லி நம்ம அதன் மேல் மிகவும் அதிகமாக பற்று வைத்து அதனை கட்டி வைத்து கொள்ளும் பொழுதுதான் நமக்கு துன்பம் என்பது நேருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.